தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா, மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், மகரத்தில் சூரிய சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த ஏற்க அந்த இடத்துல மீனராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்களோடு இணைகிறாரு. மார்ச் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைகிறாரு. சனி பகவான் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறாரு. மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு நீச்சஸ்தானத்தில் மீனராசியில் இருக்கிற புதன் பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சனி பார்வையில், சனியின் மூன்றாம் பார்வையில் வந்து குருவோடு இணைகிறாரு. மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து சுக்கிரன் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சஸ்தானத்தை அடைகிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். இந்த இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, மார்ச் பத்தாம் தேதி மாசி அமாவாசை, மார்ச் பதினாலு கார்த்திகை விரதம் காரடையான் நோன்பு, மார்ச் இருபத்தி நாலு காம தக தகனம் ஹோலிகா பண்டிகை, மார்ச் இருபத்தைந்து பங்குனி உத்திரம் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இனிவரும் நேரத்தில் பார்ப்போம். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிற சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அந்த பெல் பட்டனை ஒழுங்காக கிளிக் பண்ணலை. இதனால் எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுடைய வீடியோஸ் வந்து வந்து உங்களுக்கு அடையிறதுக்கு டிலே ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவர்கள் அந்த பெல் பட்டனை ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த பெல் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுன் ஏரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணேன்னா கீழே வந்து ஆல் நன்னுன்னு இருக்கும். அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன்னா நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் நம்ம சேனலில் கோயில்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் புதுசாக கோயில்களுக்கு சென்று அந்த கோயில்களுக்கு உண்டான மகிமைகளை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களின் கிரமத்தை தெரிந்து கொண்டு அதை நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். அந்த வகையில் உங்கள் ஊரில் ஏதாவது கோயில் இருந்ததுன்னா கூட, அதாவது பழமையான கோயில், ஆயிரம் வருஷம், ஐநூறு வருஷம், எட்நூறு வருஷம், இரநூறு வருஷத்துக்கு மேலே, நூறு வருஷத்துக்கு மேலே எந்த கோயில் இருந்தாலும் அதனுடைய தகவல் தகவல்களை அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ரொட்டேஷன் பேசிஸில் நாங்கள் நிறைய கோயில்களுக்கு போயின்னு இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் ஊர் கோயிலுக்கும் வந்து உங்களுடைய ஊரின் மகிமையை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களுடைய வரலாற்றை மக்களிடம் எடுத்துரைப்பதற்கு முயன்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய உதவியை நாடுகின்றோம். முடிந்தவர்கள் உதவி செய்யலாம். மீன ராசி. மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் உச்சபலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாத பிற்பகுதியில், அதாவது மார்ச் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு விரயஸ்தானத்துக்குள்ளே வந்து சனியோடு இணையிறாரு. அந்த சனியோடு இணையும் பொழுது சுக்கிரனும் அங்கே இருக்கார். அதனால் கடந்த காலத்தில் உங்களுக்கு நட்பில் இருந்த சில நபர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வழக்கு போட்டாங்க சார், அதுக்கு நானும் கோர்ட்டுக்கு வரல, அவங்களுக்கும் கோர்ட்டுக்கு போகலை அப்படின்னா அந்த வழக்கை தூசி தட்டி எடுத்து உங்கள் பேரில் மீண்டும் வழக்கு நடத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதாவது பர்சனல் லோன், கிரெடிட் கார்டு இதெல்லாம் ஏதாவது எப்போவோ பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதெல்லாம் தூசி தட்டி உங்கள் பேரில் வழக்கு தொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானத்துக்கு சனி மற்றும் செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தலைப்பகுதியில் உங்களுக்கு பின் தலை பின்பகுதியில் ஏதாவது ஏற்கனவே அடிபட்டிருந்ததுன்னா அதற்குண்டான மருத்துவ தேவைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதே மாதிரி உங்களுடைய வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வண்டியில் போகும்பொழுது ரிலாக்ஸ் பண்ணிட்டு போங்க, அவசரப்பட்டு ரே ரேஷ் டிரைவிங் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியில் பிறந்த குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சற்று நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது மாதம் முற்பகுதி வரை. அதே சமயம் மாத பிற்பகுதியில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாதம் முற்பகுதியில், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தேதி வரைக்கும் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக அலைச்சல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய கழுத்து ப பகுதியில் எலும்பு தேஞ்சிருக்கு, வாய் பகுதியில் பல்லு உடஞ்சி போயிருக்கு, இல்லாட்டி கண்ணில் ஏதாவது இன்ஃபெக்ஷன், இல்லாட்டி காதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன்னு ஏதாவது ஒரு முகம் சார்ந்த பகுதிகளில் மருத்துவ தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்காக நீங்கள் செலவுகள் ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை. அதே சமயம் உங்கள் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை, பட் இருந்தாலும் ஏதோ ஒரு அசௌகரியம் உங்கள் உடம்புல இருந்துகிட்டே இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், விரயஸ்தானத்திலேருந்து சனி செவ்வாயின் பார்வை மாத பிற்பகுதியில் ஏற்படுறதுனால, ஆறாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால மாத முற்பகுதியில் கடன் பிரச்சனைகள் தலைதூக்கும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரே சமயத்தில் பத்து பேர் பத்து கடன்காரன் உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுவான். எங்கள் எல்லாத்துக்கும் இப்போயே செட்டில் பண்ணணுன்னு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. பேசி தான் சமாளிக்கணும். நிதானமாக பேசுங்க. நிறையா வார்த்தை பேச வேண்டியது இருக்கும். ஏன்னா விரய விரயஸ்தானத்தில் வாக்குஸ்தானாதிபதியான செவ்வாய் இருக்கிறதுனால குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்காக வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்திற்காக வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பராமரிப்பு செலவுகளோ அல்லது வீடு வாங்கிறதுக்கு உண்டான செலவோ ஏற்படுறதுனால கையிருப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கு உண்டான யோகம் இருந்தாலும் நான்கு ஏழு கூடிய புதன் நீச்சமாக இருக்கிறதுனால ஒன்றா ஏழாம் தேதிக்கு முன்னாடி குடி போவீங்க, இல்லாட்டி இருபத்தஞ்சு தேதிக்கு மேலே குடி போகிறது நல்லது. அதுவரை உங்கள் தாயாரின் ஆரோக்கியத்தில் மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானாதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால குடும்பத்துக்காக செலவுகள் ஏற்படும். ஆனால் குடும்பத்தினால உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப லாபம் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், இந்த மீனராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் மனம் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இப்படி இருக்கே, அப்பாவுக்கு பணம் வரலையே, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையே, அம்மாவோட உடம்பு முடியாமல் இருக்கே, நான் என்ன பண்ணுவேன், அண்ணாவுக்கும் உடம்பு சரியில்லையே, தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு இப்படி குடும்பத்தை பற்றியே நினைக்கிறதுனால உங்கள் மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால படிப்பில் டிஸ்டர்பன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த நல்ல மாற்றத்தை தருகின்ற வகையில் இருந்தாலும் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் உத்தியோகம் சாதகமாக இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மட்டும் இல்லை, சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அது மட்டும் இந்த மாதம் கவன கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இந்த மீனராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்வது அவசியம். ஏன் அப்படின்னு முருகப்பெருமான்னா நிலத்து மலை சார்ந்த நிலம் சா பகுதிக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் முருகன் தான். அந்த முருகனை வழிபடுவதன் மூலமாக நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். அந்த கடனை அடைப்பதற்கு கார்த்த வீரியார்ஜுன மந்திரம்னு ஒன்று இருக்குது. அதை நெட்டில் சர்ச் பண்ணால் கிடைக்கும். அதையும் நீங்கள் தினமும் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு கடன் அடைபடுவதற்கு மட்டுமல்லாமல் உங்கள் பேரில் சுமத்தப்படுகின்ற அனைத்து குற்றச்சாட்டுகளையும் தவிர்த்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை அந்த மந்திரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அந்த மந்திரம் கொடுக்காது, அந்த மந்திரம் உங்கள் மனசில் தைரியத்தை கொடுக்கும். அந்த தைரியம் உங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோடு இது ஒத்துப்போகணும். ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இப்போ இந்த பலன்கள் சாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா, அதாவது சுக்கிரன் குரு ஆகிய கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட ஜாதகங்களை பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்வது நல்லது. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜாதகத்திற்கேற்ற பலன்கள் நன்மைகளாக நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.